ஓம் கனநாதர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பில் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று இரவு எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அருப்ராசாத உணவான இட்லி சாம்பார் வடை மற்றும் வாழைப்பழம் ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்தி நகர் பகுதியில் நூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர் திரு வீரா திருமதி சரஸ்வதி மலேசியா இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திருக்கோபிநாத் அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம் கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா கலியுகத்தை காக்க வந்த அரசா